சார், உங்க பர்ஸை விட்டு வந்துட்டீங்க.
ஓ, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks. உங்களை மாதிரி நல்ல ஆட்டோக்காரங்களாம் இருக்கிறனால தான் மழையெல்லாம் பெய்யுது. ரொம்ப thanks.
பரவாயில்ல சார். சார், இந்த டோர் சரியா லாக் ஆகல, அடைச்சு.
ஆ ஆ அடைச்சிருங்க அடைச்சிருங்க.
Ahalya சார், Ahalya எப்படி சார் உங்க கார்ல? என்ன சார் ஆச்சு அகல்யாவுக்கு?
அது அது ஒன்றும் இல்லைங்க, கோவிலில் மயங்கி கிடந்தாங்க, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க.
என்னாச்சுண்ணா?
நம்ம Ahalya மயங்கி கிடக்குமா? ஒரு கைப்படியே நம்ம ஆட்டோவிலேயே ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம். தண்ணி கொண்டு வாப்பா.
சரிங்க.
சீக்கிரம் கொண்டு வா. Ahalya, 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 எழுந்து. மெல்ல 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 இறங்கு. மெல்ல. பார்த்து பார்த்து இறங்கு. மெல்ல அவசரம்.
நான் எப்படி சித்தப்பா அந்த கார்ல?
கோயிலில் இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுந்துட்டியான் சார் தான் உன்ன கார் அதுக்குள்ள போயிட்டாரா? ரொம்ப நல்ல ஒரு இந்த சாமி பையன் தான் வீணா அவர் கூட தகராறு பண்ணிட்டான். ஆமா, நீ ஏமா தனியா இந்த நேரத்துல கோயிலுக்கு வந்த? வாந்தி மயக்கம்லாம் இப்ப அடிக்கடி வருமா? ஜாக்கிரதையா இருக்க வேணாமா? என்னம்மா நீ? சரி சாமி, வர்றேன்.
ஆ சரி வரேண்ணே.
என்ன சிவா?
I'm சாரிண்ணா. அண்ணா, ஏதோ ஒரு வேகத்துல அந்த மாதிரி பேசிட்டேன். அண்ணா, அகல்யாவை திட்டுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நடந்தது என்னன்னு தெரியாம நீ அவளை மட்டும் திட்டின பாத்தியா, எனக்கு அதான் பிடிக்கல. அதான் ஒரு வேகத்துல சட்டுன்னு கோவம் வந்துருச்சு. நம்ம அம்மாவை யாராவது திட்டினா நீ சும்மா இருப்பியாண்ணா? அகல்யாவை நீ திட்டும் போது எனக்கு அப்படித்தானே இருந்துச்சு. ஆமாண்ணா, ஒரு வகையில் அகல்யா எனக்கு அம்மா மாதிரி. அவ கூட பேசுறப்போ பழகிறப்போ அம்மா கூட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும்னா. ஒருவேளை நான் வீட்டில் தங்காம ஹாஸ்டலே தங்கி படிச்சதுனால கூட அந்த மாதிரி இருக்கலாம். என்னமோ சொன்னியே, அகல்யா என் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு. இல்லைண்ணா, அவ மேல எனக்கு இருக்கிற அஃபெக்ஷன் ஒரு மகனுக்கு தாய் மேல இருக்கிற அஃபெக்ஷன் மாதிரி. நிறைய தடவை வேற வேற சந்தர்ப்பங்கள் நான் இதை ஃபீல் பண்ணிருக்கேன். காலையில நீ அகல்யாவை திட்டினதா நான் பார்க்கல, என் அம்மாவை வேற யாரோ ஒருத்தர் திட்டின மாதிரி தான் நான் பார்த்தேன்.
இத எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா நீ புரிஞ்சுப்பேன்னு நம்புறேன்.
சிவா,
உன்னால புரிஞ்சுக்க முடியுதானா?
புரியுதுடா.
இனிமே என் அம்மாவை திட்டுற வேலை வச்சுக்காத.
டேய், நான் அவளை வேணும்னே திட்டல. என்ன இருந்தாலும் அமுதாவை அவ இப்படி சொல்லிருக்க கூடாதுடா.
சொல்லியிருக்க கூடாதுதான். ஆனா நீ அவளை தனியா கூட்டு பேசியிருந்தேன்னா கண்டிப்பா அவ புரிஞ்சுட்டு இருந்திருப்பா.
சொல்லிருக்கலாம். என்ன பண்றது, சட்டுன்னு அவன் மேல கோவம் வந்துருச்சு. நானே அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணேன்டா. Ahalya என்ன நினைச்சிருப்பான்னு தான் தெரியல.
அவ அதை பெருசாவே எடுத்துக்கல. நான் உன்கிட்ட கோவப்பட்டது தப்புன்னு என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிற.
டேய், Ahalya எனக்கு கிடைச்சது பெரிய கிஃப்ட்டுடா.
இல்லன்னா நம்ம குடும்பத்துக்கே கிடைச்ச கிஃப்ட் அவ.
என்ன ராமன் லக்ஷ்மணன் சமாதானம் ஆயாச்சா?
சாரி Ahalya, நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன்.
எனக்கு புரியுதுங்க, ஆனா பாவம் லக்ஷ்மணனுக்கு தான் புரியல.
லக்ஷ்மணன் யாருது?
யார் அதா? இவர் ராமர்னா நீ யாரு? லக்ஷ்மணன் தானே?
ஓஹோ,
யார் சொன்னா?
யார் சொன்னா என்ன, ரெண்டு பேருக்கும் பொருத்தமா இருக்குல்ல?
அவன் வேணா லக்ஷ்மணனா இருந்துக்கிட்டோம், நான் முருகனா இருக்க தான் ஆசைப்படுறேன்.
ஏங்க உங்களுக்கு ராமர் பிடிக்காதா?
சேச்சா, ராமனு பிடிக்காம இல்ல, முருகனா இருந்தா ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாமே.
ஆஹா,
ஐயோ
ஏய் வலிக்குது வலிக்குது வலிக்குது.
கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் ஆரம்பிச்சிருவீங்க, அதுக்குள்ள நான் போயிடுறேன்.
ஏ போடா, முருகன் ஆவற அளவுக்கு தைரியம் வந்தாச்சா?
டேய் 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 பாருடா. ஐயோ.
புஷ்பா, அடுப்பு கொஞ்சம் பாத்துக்கோமா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அக்கா, நான் முக்கியமான வேலையில இருக்கேன்க்கா.
புஸ்தகம் தானே படிச்சுக்கிட்டு இருக்கேன், அது அப்புறமா படிக்கலாம்ல.
இந்த அத்தியாயம் மட்டும் முடிச்சிடுறேன்க்கா.
இதேதான் 2 மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானும் பாதி சமையல முடிச்சிட்டேன். அப்படி என்னதான் இருக்கு அந்த புஸ்தகத்துல?
அதெல்லாம் உனக்கு புரியாதுக்கா. சுஜாதா கதை படிச்சிருந்தீன்னா உனக்கு புரிஞ்சிருக்கும்.
அந்த பொண்ணு உன்ன மாதிரியே சமைக்க மாட்டாளா?
ஐய, சுஜாதாங்கிறது பொம்பளை இல்லக்கா, ஆம்பளை. வரிக்கு வரி எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா எழுதிருக்காரு தெரியுமா?
என்னமோ போ, கடைக்கு போய் என்னையாவது வாங்கிட்டு வந்துருமா?
இல்லக்கா, படிச்சு முடிச்சுட்டு தான் எதா இருந்தாலும்.
மாமா சாப்பிட வந்துடுவாரு புஷ்பா.
அக்கா சும்மா பேசிட்டே இருக்காதக்கா, கதை டிஸ்டர்ப் ஆகுதுல்ல.
செல்லம், குடிக்க தண்ணி கொண்டு வாமா.
ஆமா, இத கூட நான் தான் கொண்டு வரணுமா?
இப்ப எதுக்குமா கோச்சுக்கிற? என்ன ஆச்சு இவளுக்கு இப்போ?
இந்த மாமா, உனக்கு ஏன் இவ்வளவு வேர்த்து இருக்கு? எங்க சவாரிக்கு போயிட்டு வர?
திருவேற்காடு வரைக்கும் போயிருந்தம்மா.
அவ்வளவு தூரமா?
ஆமா, கோயிலுக்கு ஏதோ வேண்டுதல் போல இருக்கு. ஒரு புருஷன் பொண்டாட்டி ஏறுனாங்க. மொத சவாரி கோயிலுக்கு போயிட்டு அவங்கள கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு.
நீ கோயிலுக்கு போலியா?
அட, கோயிலுக்கு போகாமையா? போயிட்டு தாம்மா வந்தேன். இந்தா எடுத்துக்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சாம்மா?
உடனே ரெடி பண்ணிடுறேன் மாமா.
ஆ, என்ன புஷ்பா, கதை புஸ்தகமா?
எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கு தெரியுமா? இன்னும் 10 பக்கம் தான், சஸ்பென்ஸ் தாங்கல.
சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்தா பிரசாதம் எடுத்துக்க.
வைங்க, அப்புறமா எடுத்துக்கிறேன்.
கோயில் பிரசாதம் கொடுத்தா எப்போனாலும் உடனே எடுத்துக்கணும்.
அப்படியா? அப்ப நீங்களே வச்சு விடுங்களேன்.
நானா?
ஆமா.
ஆ ஆ சரி.
அகல்யா, உன் மாமியாரு 1000 தான் உங்ககிட்ட சண்டை போட்டாலும் இந்த சமையல் கலைன்னு ஒண்ணு இருக்கு பாரு, அத அவ வீட்டை அடிச்சுக்கவே முடியாது பையன். என்ன அப்படி பாக்குற? என்ன அந்த கிழவி மருமகளோட வீட்டுல இருந்து அப்படி சண்டை போடுது, வெளியே வந்தா மருமகளை அப்படி புகழ்துன்னு நினைக்கிறியா? உன் மாமியார் நல்லவம்மா.
ஆச்சரியமா இருக்கு பாட்டி, உங்க மருமக மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்கீங்களா?
அடி உலகத்தில் உள்ள மாமியார் மாதிரி எல்லாருமே மருமக மேல பாசம் வச்சிருக்க தான் செய்வாங்க. அதை வெளியில காட்டிக்கிட்டணும் பையே, அவ்வளவுதான். வேதாள மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறின கதை தான். அதுக்காகத்தான் இப்படி கொஞ்சம் பாலிசா வச்சுக்கிறது. ஒரு வழி அது வந்து அடே எடே கபாலி வாடா, என்னடா பார்த்து பார்க்காத மாதிரி போற, வாடா வாடா.
ஐயே கேள்விக்கிட்ட மாட்டிக்கணுமே, சமாளிப்போம்.
அப்படி
பாட்டி எப்படி பாட்டி கீரை?
எப்படி பாட்டி கீரையா? என்னடா அது சொந்தக்கார மாதிரி குத்தல விசாரிக்கிற? எங்கடா வட்டி பணம்? 3 மாசமா வட்டி பணம் கொடுக்காம கழுத்தா கொடுத்துட்டா தெரியல. வீட்டுக்கு தேடி வந்தாலும் ஆள் கிடைக்கிறது இல்ல. இன்னைக்கு சரியா மாட்டிக்கிட்டேன்டா. மரியாதையா பணத்தை வச்சுட்டு அப்புறம் போ.
இப்படி திடீர்னு வந்து துட்டு கேட்டீங்கன்னா
ஏன் லெட்டர் போட்டு வர சொல்றியா? அதுதான் இங்க நடக்காதுன்னு. முதல்ல என் காசு எடுத்து வச்சுட்டு உன் கால் எடுத்து அங்க வை.
பாட்டி,
நீ சும்மா இருக்கண்ணே. இந்த மாதிரி கழுத்துங்க கிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் பேசினா தான் காசே கொடுப்பானுங்க.
வீட்டுக்கு போ, பின்னாடி தந்து கொடுக்குறேன்.
எனக்கு இப்ப வேணும்.
சொன்னா கேட்க மாட்டா. துட்டு வீட்டுல இருக்குது, ராத்திரி தந்து கொடுக்குறேன் போ.
சரி வா, நம்ம 2 பேரும் போலாம்.
ஐய இப்ப வேலை இருக்குது பாட்டி, சாயங்காலமா தந்து கொடுக்குறேன், போதுமா?
ஏய் நிட்டுடா, வாடா. இப்படி யாரடா ஏமாத்த பாக்குற? காசு கொடுக்காம இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன்டா.
பாட்டி வானா, மரியாதையா சொக்காய விட்டுரு.
டேய், காசு எடுத்துக்கிட வைடா, அப்புறம் நான் சட்டையை விடுறேன்.
பாட்டி
பாட்டி என்ன பாட்டி?
இல்ல கண்ணு, இவன் எத்தனை நாளா என்ன ஏமாத்திட்டு வர்றான் தெரியுமா? எங்கடா காசு?
ஏதோ வயசாயிடுச்சுன்னு பார்த்து மரியாதை குத்தா ஓவரா பேசிக்கின்னு போற. துட்டு குத்தா என்ன வேணாலும் பேசிடுவியா? இதா பார், நான் வாங்கின பணத்துக்கும் நீ பண்ண அவமானத்துக்கும் சரியா போச்சு. உன்னால ஆந்த பாத்துக்கோ. இப்போ ஒழுங்கு மரியாதை கையெத்துரு, இல்லைன்னா வீட்டுக்கு போய் சேர மாட்டேன்.
என்னடா சொன்ன?
ஏய் ஓடி.
ஐயோ பாட்டி, ராஸ்கல் ரவுடியா நீ? வாங்கின காசை கொடுக்க துப்பு இல்ல, மரியாதை நம்ம பேசுற நீ. மரியாதை கெட்டுரும். சாயந்தரத்துக்குள்ள பணம் வீட்டுக்கு வந்து சேரல. வாங்க பாட்டி. பாட்டிய தள்ளி விடு.
Ahalya, உன்ன மாதிரி இன்னும் ஒரே ஒருத்தர் இருந்தா போதும்.
பாட்டி எதுக்கு பாட்டி?
சந்து வட்டி, பொந்து வட்டி, கந்து வட்டி, மாச வட்டி, வார வட்டின்னு சொல்றாங்க பாரு. அந்த மாதிரி எத்தனையோ வட்டிக்கு விட்டு அவ்வளவு பணம் சம்பாரிச்சுமே போயேன்.
பாட்டி
முருகனே அப்பா, அதுக்கு இல்ல, நான் வசூலுக்கு போகும்போது உன்னையும் கூட கூட்டிட்டு போவேன். எவனாவது ஒருத்தன் தகராறு பண்ணான்னு வச்சுக்கோ, சும்மா வாங்கு வாங்குன்னு வாங்கிருவீல்ல, அதுக்காகத்தான் சொல்றேன்.
பாட்டி, இன்னைக்கு அவன் ஏதோ உங்களை தள்ளி விட்டான், அதனால அடிச்சேன். அதுக்கு போய் சும்மா.
அதுக்கு இல்ல கண்ணு, நீ கொடுத்த குடுப்புல அந்த வட்டி முதலையும் உடனே கொண்டாந்து குடுக்கறானா இல்லையா பாரு.
எங்க போய் சண்டை இழுத்துட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
நாங்க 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 எங்க போய் சண்டை இழுத்துட்டு வந்தோம்? அந்த ஒண்ணு இல்ல, நானும் அகல்யாவும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்ற வழியில ஒருத்தன் தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனை 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டு வந்தோம்.
நீ எதுக்கு போன இவங்களோட?
அவ எங்கடி என் கூட வந்தா? நான் அவ கூட போனேன். ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வர்ற வழியில எதிர்பாராத விதமா அவன் கண்ணுல பட்டுட்டான். சும்மா விட்டுட்டு வர முடியுமா? எங்கடா வட்டி அப்படின்னு கேட்டான்.
எப்படியாவது போங்க.
இவளுக்கு என்ன வந்தது?
ஏன் பாட்டி பொய் சொன்னீங்க?
அடி அம்மா, இந்த ஒரு பொய் சொன்னதுக்கே உன் மாமியார் முகத்துல அப்படியே எள்ளும் கொள்ளும் வெடிக்குது. நீ அவனை அடிச்சதை நான் சொன்னேன்னு வை, அவ்வளவுதான், அகோர தாண்டவமே ஆடிட்டு வா.
இருந்தாலும் நீங்க பொய் சொன்னது தப்பு பாட்டி.
ஆமா, உள்ளையா போற? வரும்போது அப்படி ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வா.
அப்படியே காஃபி கொண்டாட்டா?
இல்ல கண்ணே, நீ வரும்போது தானே சூசு வாங்கி கொடுத்த, அது அப்படி நெஞ்சிலேயே நிக்குது. நீ ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா, அது போதும்.
சரி கொண்டு வரேன்.
இங்க யாருமா லட்சுமி ராஜரத்னம்?
ஏப்பா என்ன விஷயம்?
லட்சுமி ராஜரத்னம் யாருன்னு கேட்டேன்.
அத கொஞ்சம் மெதுவா கேட்கப்படாதா?
முதல்ல யாருன்னு சொல்லுமா.
நான் தான் லட்சுமி ராஜரத்னம். ஏன் என்ன விஷயம்?
வட்டி கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்களா?
அது வந்து அது
சார், எனி ப்ராப்ளம்?
நீங்க?
நான் அகல்யா, இந்த வீட்டு மருமக.
மூத்த மருமக.
மிஸ்ஸஸ் அகல்யா, இந்த வீட்ல லட்சுமி ராஜரத்னங்கிறவங்க திருட்டு நகையை வாங்கி இருக்கிறதா கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
என்னது, நான் திருட்டு நகை வாங்கினா? எந்த கம்மநாட்டி போய் சொன்னது?
பாட்டி, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
சார், நீங்க சொல்ற ஆளு இவங்க தான். ஆனா இவங்க திருட்டு நகையெல்லாம் வாங்குறது இல்ல.
என்ன விஷயம்?
பாட்டி திருட்டு நகை வாங்குறாங்கன்னு யாரோ போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
இவங்க வட்டி பிசினஸ் பண்றாங்களா? சொல்லுங்கம்மா, பண்றாங்களா இல்லையா?
ஆமா ராஜா, பண்றேன்.
அப்ப நடங்க ஸ்டேஷனுக்கு. ஏமா கூட்டிட்டு வாமா.
ஒரு நிமிஷம், எதுக்கு இவங்களை கூட்டிட்டு போறீங்க?
அதான் சொன்னேனம்மா, திருட்டு நகையை வாங்கி இருக்கிறதா கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு.
அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா?
நகையை திருடினவன் இவங்க கிட்ட வித்ததா சொல்லியிருக்கான்.
போயிங்க, இவங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
அதெல்லாம் ஸ்டேஷன்ல சொல்லுங்க.
சரி, உங்ககிட்ட வாரண்ட் இருக்கா?
என்னமா ரூல்ஸ் பேசுறீங்களா?
நான் ரூல்ஸ் பேசலங்க, இவங்க வயசானவங்க.
ஏமா விசாரணைக்கு தானே கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம், அதனால தானே கைவிலங்கு கூட போடாம கூட்டிட்டு போறோம். ஏமா கூட்டிட்டு வாமா.
ஒரு நிமிஷம் சார்.
இனிமே எது பேசுறதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க. ஏமா கூட்டிட்டு வாமா.
சார் சொல்றத கேளுங்க. எங்க அத்தா அப்படிப்பட்டவங்க இல்ல. சார் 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 சொல்றத கேளுங்க.
அட வாமா, சொல்றேன்ல, வா வாமா. அட வாமா, நேரம் ஆகுது, சொல்றத கேள.